சர்வதேச யோகா தினம் நாடு முழுவதும் நேற்று விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ஆந்திர பிரதேச மாநிலம் விசாகப்பட்டினத்தில் நடைபெற்ற பதினோராவது சர்வதேச யோகா தின கொண்டாட்டத்தில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், யோகா கலை உலகம் முழுவதும் ஒன்றிணைத்துள்ளது என்று கூறினார். எல்லைகள், வயது மற்றும் திறன்களுக்கு அப்பால் யோகா கலை அனைவரையும் சென்றடைந்துள்ளது என்றும் பிரதமர் கூறினார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உள்ளூர் வாசிகளுடன் மத்திய அமைச்சர் அமித்ஷா யோகா பயிற்சி மேற்கொண்டார். இதேபோல் நாட்டின் பல்வேறு இடங்களில் பல்வேறு துறைகள் சார்பில் நடைபெற்ற சர்வதேச யோகா தின கொண்டாட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் பங்கேற்றனர். தமிழகத்திலும் நேற்று சர்வதேச யோகா தினம் உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. மதுரையில் நடைபெற்ற பிரம்மாண்ட யோகா நிகழ்ச்சியில் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி மாணவர்களுடன் இணைந்து யோகாசனம் செய்தார். இதேபோல் சென்னையில் நடைபெற்ற யோகா தின நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பங்கேற்றார். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் நேற்று சர்வதேச யோகா தினம் உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. மகளிர் மற்றும் குழந்தைகள் நல கொள்கைகளில் யோகாவை ஒருங்கிணைப்பது நாடு முழுவதும் அடிமட்ட அளவில் ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் மேம்படுத்தும் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு மத்திய அமைச்சர் அன்னபூர்ணா தேவியின் சமூக ஊடக பதிவிற்கு பிரதமர் பதிலளித்துள்ளார். மத்திய அமைச்சர் அன்னபூர்ணா தேவியின் கருத்துக்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல கொள்கைகளில் யோகாவை ஒருங்கிணைப்பது இந்தியா முழுவதும் அடிமட்ட அளவில் ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் எவ்வாறு மேம்படுத்துகிறது என்பதை எடுத்துக்காட்டுவதாகவும் அதனை அனைவரும் படித்து பார்க்க வேண்டும் என்றும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தானுடனான சிந்து நதி ஒப்பந்தம் மீண்டும் செயல்படுத்தப்பட மாட்டாது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் ஆங்கில பத்திரிகை ஒன்றுக்கு பேட்டியளித்த அவர், சிந்து நதி ஒப்பந்தம் நிறுத்தப்பட்டதன் மூலம் கிடைக்கும் உபரி நீர் ராஜஸ்தான் மாநிலத்திற்கு கொண்டு செல்ல புதிய வாய்க்கால் கட்டப்படும் என்று தெரிவித்தார். பயங்கரவாதம் எந்த ரூபத்தில் இருந்தாலும் அதனை சமரசமில்லாமல் மத்திய அரசு ஒடுக்கும் என்றும், காஷ்மீர் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் தீவிரவாத செயல்களை ஒடுக்குவதில் மத்திய அரசு முனைப்புடன் நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்தார். உலகிலேயே முதலீட்டிற்கான பாதுகாப்பான நாடாக இந்தியா திகழ்வது மட்டுமல்லாமல் வெளிப்படையான வர்த்தக கொள்கைகளை கொண்ட ஜனநாயக நாடு என்றும் மிகப்பெரிய நுகர்வோர் சந்தையை கொண்டுள்ள நாடு என்றும் மத்திய அமைச்சர் அமித்ஷா குறிப்பிட்டார். பொருளாதார வளர்ச்சியை இலக்காக கொண்டு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாகவும் உலகளாவிய அளவில் தற்போது இந்தியா பொருளாதார சக்தி மிகுந்த நாடாக உருவெடுத்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். சேலம் இரும்பு உருக்காலையை நவீனப்படுத்துவது குறித்து ஆராய இரண்டு தொழில்நுட்ப குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக மத்திய கனரக தொழில்துறை அமைச்சர் குமாரசாமி தெரிவித்துள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய கனரக தொழில்துறை அமைச்சராக தாம் பொறுப்பேற்ற பிறகு இரண்டாவது முறையாக சேலத்திற்கு வந்துள்ளதாகவும் சேலம் உருக்காலையை நவீனப்படுத்த தாம் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்தார். சேலம் இரும்பு உருக்காலையை நவீனமயமாக்க தொழில்நுட்பம் மற்றும் சந்தைப்படுத்துதலை மேம்படுத்த இரண்டு ஆலோசனை குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். சேலம் இரும்பு உருக்காலையை நவீனப்படுத்தி அதனை லாபம் ஈட்டும் நிறுவனமாக மாற்றும் நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாகவும் மத்திய அமைச்சர் குமாரசாமி குறிப்பிட்டார்.
ஆபரேஷன் சிந்து நடவடிக்கை மூலம் ஈரானிலிருந்து இதுவரை ஆயிரத்து நூற்று பதினேழு இந்தியர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் ஈரான் இடையேயான மோதல் இரண்டாவது வாரமாக நீடித்து வருகிறது. இந்த சூழலில் பாதுகாப்பு கருதி ஈரானில் சிக்கி தவிக்கும் இந்தியர்களை பத்திரமாக மீட்க மத்திய அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. அந்த வகையில் ஈரானின் மஷாத் நகரிலிருந்து இருநூற்று தொன்னூறு இந்தியர்கள் சிறப்பு விமானம் மூலம் நேற்றிரவு தலைநகர் புதுதில்லி திரும்பினர். இதுவரை ஈரானிலிருந்து மீட்கப்பட்ட இந்தியர்களின் எண்ணிக்கை ஆயிரத்து நூற்று பதினேழாக உயர்ந்துள்ளதாகவும் எஞ்சிய இந்தியர்கள் படிப்படியாக மீட்கப்படுவார்கள் என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஈரானிலிருந்து இலங்கை மற்றும் நேபாள மக்களை பத்திரமாக மீட்க இந்தியா மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்கு அவ்விரு நாடுகளும் நன்றி தெரிவித்துள்ளன. ஆபரேஷன் சிந்து நடவடிக்கை மூலம் இஸ்ரேல் ஈரான் போரில் சிக்கி தவிக்கும் இந்தியர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ள மத்திய அரசு அண்டை நாடுகளான இலங்கை மற்றும் நேபாள நாட்டவர்களுக்கும் உதவிக்கரம் நீட்டியுள்ளது. நேபாள மாணவர்களை மீட்க உதவிய மத்திய அரசுக்கு அந்நாட்டு அரசு நன்றி தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக நேபாள வெளியுறவு அமைச்சர் அர்சுரானா தியூபா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மத்திய அமைச்சர் ஜெய்சங்கருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் இந்தியாவின் உதவி இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவின் வலிமையை பிரதிபலிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று ஈரானில் சிக்கி தவிக்கும் இலங்கை மக்களை மீட்ட இந்தியாவிற்கு அந்நாட்டின் வெளியுறவு அமைச்சகம் நன்றி தெரிவித்துள்ளது.